ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த ஐ விட்னஸை மாறன் சட்டையை பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஆக்சிடென்ட்டும் பண்ணிவிட்டு இப்போ என்னை மிரட்டிட்டு இருக்கியான்னு அவர் உண்மையை சொல்லாமல் மறுக்கிறாரு. அடித்தாதும் உண்மையை வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கை ஓங்கும்போது அப்போது இன்ஸ்பெக்டருடைய என்ட்ரி. அவர் வந்து மாறனை தடுக்கிறாங்க. ஏன் கண்ணு முன்னாடியே ஐ விட்னஸை நீ அடிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்ல, பாருங்கள் சார் இவன் என்னை கொல்ல வாரான்னு அந்த ஐ விட்னஸும் சொல்ல, அப்போ என் அப்பாவுக்காகவும் நீ போட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்முக்காகவும் தான் உன்னை சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போவே யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வரேன், மோதி பார்க்கலாமான்னு கேட்க, வேணாம் சார் வாங்க, அவன் கொல்றேன்னு மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி அந்த ஐ விட்னஸ் இன்ஸ்பெக்டரை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. மாறன் முறைச்சிட்டு நின்றுட்டுருக்காரு. அப்படியே அடுத்த ப்ரோமோ அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஐ விட்னஸ் பணம் கேட்டு ராகவனை தொடர்ந்து மிரட்டிகிட்டே இருக்காங்க. அதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய 10 லட்சம் ரூபாய் பணத்தை இங்கே ராகவன் வந்து திருடுறாரு. அதை வந்து வீரா பார்த்துடுறாங்க. ஆனால் இங்கே பீரோவில் வச்சுருக்க பணத்தை காணுமே அப்படின்னு சொல்லி இங்கே தேடும்போது ராமச்சந்திரன் வள்ளிக்கிட்ட பசங்களுடைய ரூமில் போய் தேடிப்பாரு அப்படின்னு சொன்னதும் உடனே ராகவன் என்ன பண்ணுறாரு, மாறனுடைய ரூமில் தூக்கி போட்டுறாரு. அவர் தெரியாமல் துண்டை போட்டுறாரு. ஸோ இங்கே வள்ளி தேடி பார்த்துட்டு மாறனுடைய ரூமில் இருக்கிற பணத்தை யாருக்கும் தெரியாமல் மடியில் எடுத்துகிட்டு போகும்போது அது என்ன மடியில் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அப்போது பணம் இருக்குது, இந்த பணத்தை எதுக்காக திருடுன அப்படின்னு சொல்லி மாறன்கிட்ட கேட்கும்போது, நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய அண்ணனுக்காக மீண்டும் பழியை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வீரா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக நின்றுட்டுருக்காங்க. ராகவனுக்கும் ஒன்றுமே புரியலை, அதிர்ச்சியில் நின்றுட்டுருக்காரு. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாறனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா பேக்கை தூக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராகவன் தடுக்கிறாரு. உண்மையை சொல்லி வீரா மாறனை காப்பாற்றுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த ப்ரோமோவை கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.